ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குவைத் சம்மந்தமான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்லாம் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. கல்வி அமைச்சகத்துடைய செயல் துணை செயலாளர் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, புனித ரம்லான் மாதத்துடைய உத்தியோகபூர்வ வேலை நேரத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்க. ரம்லான் நேரம் குறித்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா, அலுவலகங்களில் வேலை நேரம் காலை 10 மணிலேருந்து மதியம் 2:30 மணி வரை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நிதி, சட்ட மற்றும் நிர்வாகத்துறைகளுக்கு காலை 9 மணிலேருந்து மதியம் 1:30 மணி வரையும் இருக்கும் அப்படின்னு தகவலில் வெளியாயிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை முதல் வியாழக்கிழமை வரையான வேலை நேரங்களுடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 4.5 மணி நேரம் இருக்கும் அப்படின்னும், அனைத்து ஊழியர்களுக்குமே பாரபட்சம் இல்லாமல் அந்த நேரத்துடைய தொடக்கத்தில் 15 நிமிஷம் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுங்க பிரிவினரால் உருவாக்கப்பட்ட மந்திரம் மற்றும் சூனிய பொருட்களை அழிப்பதற்கான குழு என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இது சம்மந்தப்பட்ட அனைத்து கருவிகள், மந்திரம், சூனிய பொருட்கள், தாயத்து இது எல்லாத்தையுமே அழிச்சிருக்கிறதா தகவலில் வெளியாயிருக்கு. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறைச்சாலை வளாகத்தில் காவலராக பணிபுரிந்த ஒரு இனம் தெரியாத முப்படை வீரர் என்ன செஞ்சுருக்காருன்னா, சிறைச்சாலைக்குள்ளே போதைப் பொருள் கடத்த முயன்றதுனால அவரை வந்து இப்போது கைது செஞ்சுருக்கிறாங்க. மேலும் சட்ட நடவடிக்கைக்காக சம்மந்தப்பட்ட அதிகாரியிடம் ஒப்படைத்திருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அடுத்த முக்கியமான தகவல் பார்த்தீங்கன்னா, நேற்று ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட மெட்டா பிளாட்ஃபார்ம் எல்லாமே கொஞ்ச நேரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா செயலிழந்துருச்சு. நூறாயிரக்கணக்கான பயனர்களை இது பாதிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஃபேஸ்புக் செயலிழப்பு ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்ஸ்டாலையும் பார்த்தீங்கன்னா 40,000க்கும் மேற்பட்ட செயலிழப்பு. இந்த மாதிரி நிறைய மெட்டா சம்மந்தமான வலைத்தளங்கள் செயலிழப்பு ஏற்பட்டதுக்காக இதை நாங்கள் சீக்கிரம் சரி செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ் தளத்தில் அவங்க பதிவிட்டிருந்தாங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் தேசிய அடையாளத்தை பாதுகாக்கிறதுக்காகவும் சரி செய்கிறதுக்காகவும் 1959ஆம் ஆண்டு அமீர் ஆணை எண்படி இப்போ பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமான குடியுரிமைகள் எல்லாமே வந்து ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. இதனால ஒரு 11 நபர்களுடைய குடியுரிமையை ரத்து செய்வதன் மூலமாக அமைச்சர்கள் குழு வந்து தீர்க்கமான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. சவுதி அரேபியா, சிரியா மற்றும் எகிப்துலேருந்து குடியுரிமை பெற்றவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்போ ரத்து செய்ய போகிறாங்க. காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குவைத்து குடியுரிமை ஏமாற்றுறது, தவறான தகவல் இல்லைன்னா மோசடி சான்றிதழ் மூலமாக சட்டவிரோதமாக வந்து நபர்களை வந்து ஏமாத்துறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் செஞ்சிட்ருக்கனால இந்த நபர்கள்ட்டேருந்து இவங்களுடைய குடியுரிமை ரத்து செய்கிறதா பரிந்துரைச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக சுபையா சாலையில் இளம் குடிமகன் ஒருவரை வாகனம் மோதி கொன்றதுனால 2 நபர்களுக்கு வந்து 20 ஆண்டுகள் மற்றும் 15 ஆண்டுகள்ங்கிற மாதிரி சிறை தண்டனை விதித்திருக்கிறாங்க நீதிமன்றத்திலேருந்து. இது பார்த்தீங்கன்னா அந்த இறந்தவருடைய வாகனத்தை திருடுறதுக்காக முயன்ற போது தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, வேணுக்குனே தான் அவங்க வந்து கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவலில் வெளியாயிருக்கு.
அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா சுற்றுலாவுக்கான குவைத் வந்து ஆர்வமும் தேவையும் தொடர்ந்து அதிகரித்து வரதாகவும் 2023ஆம் ஆண்டில் குவைத் நாட்டுக்கு கிட்டத்தட்ட 8000த்திற்கும் மேற்பட்ட மல்டிபிள் என்ட்ரி டூரிஸ்ட் விசாக்கள் வழங்கப்பட்டதாகவும் எதிர்காலத்தில் இது விசாக்களோட எண்ணிக்கை இன்னும் அதிகரிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு குவைத்துக்கான இந்திய தூதர் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இந்தியா வந்து தன்னுடைய கலாச்சாரம், பன்முகத்தன்மை, அதிர்ச்சியூட்டும் இயற்கை சூழல் மற்றும் ஏராளமான அங்கே இருக்கிற ஹோட்டல், ஓய்வு விடுதி மூலமாக ஒருங்கிணைந்த இந்த சுற்றுலாவை வந்து வழங்குறதாகவும் இதற்கு இன்னும் விசாக்களை அதிகரிக்க போகிறதாகவும் தகவலில் தெரிவிச்சிருக்காங்க. பிப்ரவரி 29லேருந்து மார்ச் 1 2024 அவென்யூ மாலில் வந்து ஆய்வு, அனுபவம் மற்றும் அற்புதமான இந்தியாவை அனுபவிங்க அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் இந்தியாவுடைய சுற்றுலாவை மேம்படுத்துறதுக்கான கண்காட்சி வந்து திறந்திருக்கிறதாகவும் இப்போ தெரிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். பை.